ஒரு கப்பு ரேஷன் அரிசி மட்டும் இருந்தால் போதுங்க. ரேஷன் அரிசி வச்சு இந்த அளவுக்கு நம்ம டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டோம். நிறைய பேர் ரேஷன் கடையில் இந்த ரேஷன் அரிசி நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டே வந்துடுவாங்க. ஆனால் இந்த ரேஷன் அரிசியும் நாலு தக்காளி மட்டும் இருந்தால் போதும். இதை வச்சு நம்ம சூப்பராக செஞ்சிடலாங்க. அதுவும் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ நாம் இதுக்காக ஒரு கப் அளவு ரேஷன் அரிசி எடுத்துக்கிறேன். நான் இதுக்காக புழுங்கல் அரிசி தான் எடுத்துக்கிறேன். உங்ககிட்ட ஒருவேளை ரேஷன் அரிசி இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக நார்மல் புழுங்கல் அரிசியை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ரேஷன் கடையில் கிடைச்ச ரேஷன் அரிசி தான் இது. வாங்கும்போதே இந்த அளவுக்கு நல்லா க்ளீனாக இருந்தது. எந்த விதமான புழு பூச்சி இப்படி எதுவுமே இல்லை. நீங்கள் வாங்கியிருக்கக்கூடிய ரேஷன் அரிசி ஏதாவது புழு பூச்சி கல் இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அரிசியை கை வச்சு பிசைஞ்சு இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஒருவேளை நீங்கள் வச்சுக்கக்கூடிய ரேஷன் அரிசியில் ரொம்ப சாக்கு வாடை வருது அப்படின்னா ரெண்டு மூணு முறை தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி பண்ணும்போது எந்த விதமான வாசனையும் இல்லாமல் நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி பிசைஞ்சு கழுவி எடுத்துக்கணும். இது மட்டும் நமக்கு செய்ய தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இனிமேல் நீங்கள் மாதம் மாதம் கிடைக்கக்கூடிய ரேஷன் அரிசியில் ரெண்டு கிலோ எக்ஸ்ட்ரா தான் வாங்கிட்டு வருவீங்க. இப்போது ரேஷன் அரிசியை நல்லா கழுவி எடுத்துட்டேன். இப்போது நல்ல தண்ணியில் கொஞ்சமாக ஊற்றி வைக்கிறேன். இதை நம்ம ஊற வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாதுங்க. உடனடியாகவே நாம் இதை செய்ய ஆரம்பிச்சிடலாம். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது தக்காளி பழங்கள் தான். இதுக்காக நம்ம நாலு தக்காளி பழங்கள் எடுத்துக்கலாம். ஒரு கப் அரிசி எடுத்தோம்னா நாலு தக்காளி பழம் எடுக்கிறது கரெக்டாக இருக்குங்க. நல்லா பழுத்த தக்காளி பழமாக இருந்ததுன்னா அதையே நாம் இதுக்காக பயன்படுத்திக்கலாம். இப்போது இந்த தக்காளி பழத்தை இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி எடுத்துக்கணும். வெளியே பார்க்குறதுக்கு நல்லா இருந்தாலும் ஒருவேளை தக்காளி பழத்துக்கு உள்ளே புழு இருக்கலாம். அதனால் இந்த மாதிரி நம்ம கட் பண்ணும்போது உள்ளே ஏதாவது புழு பூச்சி இருந்தால் நமக்கு பார்க்கும்போது தெரிஞ்சிடும். இப்போது நாலு தக்காளி பழத்தையும் நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போது எல்லா தக்காளி பழங்களையும் கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம உடனடியாகவே செய்ய ஆரம்பிச்சிடலாம். அரிசி ஊற வைக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாதுங்க. உடனடியாகவே கழுவிட்டு நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுட்டு நம்ம கழுவி வச்சுருக்கக்கூடிய இந்த அரிசியை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கப் ரேஷன் அரிசிக்கு மூணு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ ரேஷன் அரிசி சேர்த்ததுக்கப்புறமா எந்த கப்பில் நான் அரிசி எடுத்தனோ அதே கப்பில் மூணு கப் அளவு தண்ணி அளந்து ஊற்றிருக்கிறேன். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த தக்காளி பழத்தையும் இதில் நாம் சேர்த்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு அப்படியே இதில் போட்டால் போதும். இப்போ நாம் இந்த குக்கரை மூடி போட்டு விட்டுடலாம். இதுக்காக நார்மல் புழுங்கல் அரிசி நீங்கள் பயன்படுத்தினாலும் இதே மெத்தடில் கழுவி போட்டுட்டு கூடவே தக்காளியை சேர்த்தா போதும். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம விசில் போட்டுடலாம். மூணு விசில் போட்டேன். நல்லா சூப்பராக வெந்து வந்துடும்.
இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதை நான் கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டேன். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா தான் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். இப்போது இந்த அரிசி எவ்வளோ சூப்பராக நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்குது பாருங்கள். நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தான் தண்ணி ஊற்றிருக்கிறோம், கரெக்டாகலாம் தண்ணி ஊற்றலை. எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஊற்றும் போது இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று ஒட்டி நல்லா வெந்து கிடைக்கும். அதே மாதிரி தக்காளி பழங்களும் நல்லா வெந்திருக்கும். தக்காளி பழத்துக்கு மேலே இருக்கக்கூடிய தோலெல்லாம் நம்மளால் ஈஸியாக அதுலேருந்து எடுக்க முடியும். தக்காளி பழங்களை ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு அதில் இருக்கக்கூடிய தோலெல்லாம் இந்த மாதிரி ஒவ்வொன்றா எடுத்தால் போதும். ரொம்ப ஈஸியாக நம்மளால் எடுக்க முடியுங்க. இப்போ எல்லா தக்காளி பழத்தில் இருக்கக்கூடிய தோலும் நான் வந்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த குக்கர் நம்ம அப்படியே கீழே தூக்கி வச்சிடலாம். அரிசி நல்லா வெந்து நல்லா ஆறி போயிருக்குது. காலையில் நான் டிஃபன் செய்யும்போது இதை பார்த்திங்கன்னா வேக வச்சுட்டேன். மத்தியான டைமில் நம்ம எடுத்து பார்க்கும்போது நல்லா ஆறி போயிருக்கோங்க. அந்த டைமில் நம்ம எடுத்து ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வே வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய இதை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாம். தக்காளி பழத்தோடு சேர்த்து இதில் போட்டுக்கலாம். ஏற்கனவே இதில் இருக்கக்கூடிய தோலெல்லாம் நம்ம எடுத்துட்டோம். இப்போ நம்ம இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். நல்ல வாசனை கொடுக்கும். அதே மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். குறுமிளகாக பார்த்து சேர்த்துக்கோங்க. நல்ல ஒரு வாசனையும் நல்ல ஃப்ளேவரும் கொடுக்கும். இப்போ நம்ம இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அரைக்கும் போது தண்ணி தேவைப்பட்டால் நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்து கூட அரைச்சிக்கலாங்க. முதல்ல கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். அரைக்கும்போது நான் மறுபடியும் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். எக்ஸ்ட்ராவாக நிறைய தண்ணியெல்லாம் ஊற்றி அரைக்கக்கூடாது. போதுமான அளவு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கலாம். மிளகு ஆங்காங்கே ஒன்று ஒன்றும் பாதியமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடியதை அப்படியே இந்த பவுல் நம்ம சேர்த்துக்கலாம். ரேஷன் அரிசி வாங்கிட்டு வந்து அதை என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் கூட நிறைய பேர் அப்படியே வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி செய்ய தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் செய்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ நான் வந்து ரெண்டாவதாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறேன். ரெண்டாவதாக அரைக்கும் போதும் கொஞ்சம் தண்ணி மட்டும் சேர்த்து அரைச்சிருக்கிறேன். எக்ஸ்ட்ராவாக அந்த மிளகு ஜீரகம் அதெல்லாம் சேர்த்துக்கல. முதல்ல நம்ம அரைக்கும் போதே தேவையான அளவுக்கு நான் சேர்த்துருந்தேன். இப்போ நம்ம இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து சீக்கிரமாக இதை வேக வச்சு வச்சுட்டோம் அப்படின்னா டக்குன்னு இதை எடுத்து செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. அதனால் நீங்கள் காலையில் எப்போ அடுப்பு பக்கம் நிற்கிறீங்களோ அப்போவே இதை வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. நல்ல ஒரு தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். இது ரொம்ப கெட்டியாக இட்லி மாவு பதத்துக்கெல்லாம் இருக்கக்கூடாது. தண்ணி தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா சேர்த்து இந்த மாதிரி ஒரு தோசை மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி இதில் கொஞ்சம் கூட அந்த கட்டி இல்லாமல் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
இதை நாம் குக்கரில் போட்டு வேக வச்சதால் நல்லா வெந்திருக்கும். அதனால் எந்த விதமான சிரமமும் இல்லாமல் நல்லா பேஸ்ட்டாக அரைஞ்சு கிடைக்குங்க. இப்போ நம்ம ஒரு இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பேக் சின்னதாக ஒன்று எடுத்துக்கிறேன். அதில் நம்ம அரைச்சி வச்சது எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுட்டு தேவையான அளவு உப்பு காரம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இதோட முனை பகுதியில் இந்த மாதிரி நம்ம ஒரு கட்டு கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் வந்து ஒரு ரெண்டு பிளாஸ்டிக் பேக்கில் ஃபில் பண்ணி வச்சுருந்தேன். முதலையே நம்ம வந்து ஃபில் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால தான் முதலே நான் வந்து ஃபில் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இந்த மாதிரி நமக்கு எந்த டிசைனில் வேணுமோ அந்த டிசைனை நம்ம போட்டுக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி பூ மாதிரி டிசைனில் போடணும் அப்படின்னு தோணுச்சுன்னா இது மாதிரி போட்டுக்கோங்க. அல்லது நீள நீளமான ஷேப்பில் போடணும், ரவுண்ட் ஷேப்பில் போடணும் அப்படின்னா கூட நம்ம போட்டுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ஒரே டிசைனில் போட்டுக்கல. கொஞ்சம் வந்து பூ மாதிரி டிசைன்லேயும் கொஞ்சம் இது மாதிரி ரவுண்ட் ஷேப்லேயும் போட்டுக்கிட்டேன். எல்லாமே ஒரே டேஸ்ட்டில் தான் இருக்கும். இப்போ இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்லேயும் போட்டுக்கிட்டேன். இதை நம்ம வெயிலில் வச்சும் காய வைக்கலாம். நல்ல வெயில் இருந்தால் ஒரே நாள்லேயே நல்லா காஞ்சு கிடைக்கும். உங்களுக்கு வெயிலில் காய வைக்க முடியல அப்படின்னா ஃபேன் காற்றுல கூட காய வச்சுக்கலாம். ஒரு சாரியோ அல்லது ஒரு காட்டன் துணியோ நல்லா விரித்து போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி போட்டுட்டு ஃபேனை போட்டு விட்டுருங்க. ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக நல்லா காஞ்சிச்சுன்னா மறுநாள் நம்ம பார்க்கும்போது நல்லா காஞ்சிருக்குங்க. இது செய்கிறது ரொம்ப ஈஸி. வேக வச்சோன்னா அவ்வளோதான், நமக்கு அடுத்த வேலை சட்டு சட்டுன்னு முடிஞ்சுக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். நான் கொஞ்சம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குச்சி மாதிரி போட்டு எடுத்துக்கிட்டேன். எடுத்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அடுப்பில் கொஞ்சம் எண்ணெய் காய வச்சுக்கலாம். காய வச்சுட்டு இந்த மாதிரி போட்டு பார்க்கலாம். நல்லா பொரிஞ்சு வருதான்னு நீங்களே பாருங்கள். ரேஷன் அரிசியில் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அடுத்தடுத்த முறை ட்ரை பண்ணுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போது இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். இதே மாதிரி நம்ம வந்து செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஆறு மாதம் ஆனால் கூட கெட்டு போகாமல் இருக்கும். இது நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அதிக நாளுக்கு கெட்டு போகாமல் இருக்குங்க. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் தினமும் லஞ்ச் பேக் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு வைக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது சைடிஷ் பண்ணுறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா கூட இதை நம்ம ஒரு நாள் செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அடிக்கடி இதை வந்து ஒரு சைடிஷ்ஷாகவே ஃப்ரை பண்ணி கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீளமான ஷேப்பில் போட்டிருக்கிறது இன்னும் நல்லா இருந்ததுங்க. இந்த மாதிரி எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் நம்ம போடுறதுக்கும் இது ரொம்ப ஈஸியாக இருந்தது. வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் ட்ரை பண்ணுவாங்க. அது வந்து வராமல் போகும்போது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறதே. ரேஷன் அரிசி இருந்தால் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணிடுங்க. ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள் உங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்னு. வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.